Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த Post office gds results இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவிலே உங்களுக்கு ப்ரூஃபோட இரநூத்தி இருபத்தெட்டு மார்க்குக்கு வந்து கிடைச்சவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. நான் கண்டிப்பாக அதை வந்து நான் உங்களுக்கு ப்ரூஃபோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த Post office gds நாலாவது லிஸ்ட் வந்து வந்திருக்கு. இதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, ப்ரூஃபோட காட்டுறேன் அப்படின்றத கண்டிப்பாக வந்து நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செலெக்ஷன் ஆனவங்க வந்து என்ன பண்ணணும்னா, ரைட் சைடில் இங்கே இருக்க பாருங்கள், அவங்கவுங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு நேராக எங்கே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பேன். அது மூலமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய ஒரு அறுநூற்றி அறுபத்தி ஆறு பேர் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இடத்துல போயிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து அதுக்குள்ளே பண்ணுற மாதிரி இருக்கும், டேட்டுக்குள்ளே. ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து எல்லாருமே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும், என்ன ஏதுன்றதை டீட்டெயில்டாக வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மறந்துட்டவங்களுக்கும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு நம்ம ப்ளேலிஸ்ட்லேயே வந்து போட்டிருக்கேன். Post office ப்ளேலிஸ்ட்லேயே போட்டிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குதா அப்படின்ட்டு. ஓகேவா? சிம்பிளான மெத்தட் தான், ஈஸியாகவே நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி செலக்ட் ஆனவங்களுக்கு மெசேஜும் வந்து வரும். ஓகேவா? அதை பற்றின வீடியோவும் செப்பரேட்டாக வந்து போட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து மெசேஜ் அல்லது மெயில் வரும். அதில் என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து போட்டிருக்கேன். ஓகே, இப்போ ப்ரூஃபோட காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதாவது நீங்கள் சீரியல் நம்பர் முந்நூறாவது, ஓகேங்களா, அறுநூற்றறுபத்தாறு பேர் செலக்ட் ஆகிருக்கீங்க இல்லையா, செலக்ட் ஆகியிருக்காங்கல்ல. முந்நூறாவது சீரியல் நம்பரில் பட்டுக்கோட்டை டிவிஷனில் கட்டிமோடு அப்படின்ற ஒரு பிளேஸில் ஒரு கேண்டிடேட் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அவங்களோட மார்க் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு, அதாவது ஐநூறுக்கு இரநூத்தி இருபத்தெட்டு மார்க் தான் அவருக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. நீங்கள் நம்பிக்கலைன்னா நீங்கள் போய் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நான் ப்ரூஃபோடு தான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? எல்லா இதுவரையிலும் வெளியான ரிசல்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ப்ரூஃபோட லீஸ்ட் மார்க் எவ்வளவோ அதை வச்சு தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பதாவது சீரியல் நம்பர் சேலம் வெஸ்ட் டிவிஷனில் பாருங்கள், அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் மார்க் தான் வந்து எடுத்திருக்காரு. அதாவது டெ டென்த்தில் வந்து ஒரு முந்நூற்றி பதினெட்டு முந்நூற்றி பதினாலு மார்க் தான் வந்து எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து இந்த வேலை வந்து கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பாண்டிச்சேரி டிவிஷனில் எழுபத்தஞ்சு புள்ளி எட்டு, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நானூறு மார்க்குக்கு மேலே. ஓகேங்களா? ஒரு நானூற்றி இருபது மார்க்கு அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே, அதே மாதிரி செலக்ட் ஆகாதவங்க எதுவும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. இன்னொரு லிஸ்ட்டு வருதா என்னன்ட்டு செக் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். நான் வாட்ஸ்அப் குரூப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் வந்து அதில் அப்டேட்லாம் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் Post office இல் இன்னும் நிறைய வேகன்சிஸ் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்தவுடனே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. சில பேருக்கு மெசேஜும் வந்து வராமல் போகலாம். அதனால் இதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குதா அப்படின்றத வந்து தெரிஞ்சு பார்க்குறது ரொம்பவே வந்து முக்கியமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.